வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தான பிரண்டை சட்னி பார்க்க போகிறோம். கை கால் எலும்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய பிரண்டை சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பிரண்டைக்கீரை எடுத்துருக்கிறேன், ஒரு கட்டை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கையில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு கையிலையும் நல்லா ராவிக்கோங்க. இல்லாட்டினா நம்ம அதை ஆயும்போது கையில் அரிப்பு எடுக்கும். அதனால் கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இதில் உள்ள இலையெல்லாம் எடுக்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப ஈஸியாக எடுக்க வந்துடும். தண்டு ஆயும்போது மட்டும் கத்தியை வச்சு கொஞ்சம் பார்த்து எடுத்து விட்டுக்கோங்க. நார் இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் நம்ம கத்தியை வச்சு எடுத்து விட்டுடலாம். இப்படி சைட்லலாம் மெதுவாக எடுத்து விட்டோம்னா அதில் உள்ள இந்த ஓரங்களில் உள்ள நாரெல்லாம் வந்துடும். பிஞ்சாக இருக்கும்போது அதை எடுக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதில் கொஞ்சம் முத்துனதாக இருக்கும்போது தான் எடுக்க கொஞ்சம் கஷ்டப்படும். நம்ம கத்தியை வச்சு எடுத்தோம்னா ஈஸியாக எடுக்க வந்துடும். ஒரு கட்டை ஆயிரத்துக்குள்ளே கை லேசாக நான் அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கையை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு திருப்பி ஒரு கை எண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் திருப்பி க்ளீன் பண்ணுங்கள். கையில் எண்ணெய் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கை ந ஊறல் எடுக்கும். அதனால் நல்லா கழுவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரங்கள்லாம் எடுத்து விட்டுட்டோம்னா அந்த நார் இருக்காது. இது மட்டும் பொறுமையாக செஞ்சோம்னா போதும். இதில் ஒரே வேலை இது ஒன்று தான். இதே மாதிரி எல்லா இதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் கடாய் காய வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து லேசாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். கருப்பு உளுந்து வச்சுருக்கிங்கன்னா அது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அஞ்சு வத்தல், நாலு வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு சின்ன புளி இவ்வளோத்தையும் சேர்த்துக்கிடுவோம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் பாதி அளவு வதங்கட்டும். உளுந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். வெங்காயம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் சேர்க்கணும் இல்லை, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூண்டுலாம் பாதி வதங்கினதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பிரண்டையை அதோடு சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். பிரண்டை நல்லா வதங்கிடணும். நல்லா வதங்கினா மட்டும்தான் நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடும்போதும் தொண்டை அரிக்காமல் இருக்கும். இல்லாட்டினா அது அதுக்கப்புறமும் தொண்டை அரிக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். நல்லா சுருளாக வதங்கின பிறகு இதை இறக்கி ஆற வச்சுருவோம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். வத்தல் காம்பை எடுத்துகிட்டு அடிங்க. முதல்ல ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயை காய வச்சு ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு வெடிக்கையும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற துவையலை சேர்த்துருவோம்.
நம்ம இந்த அளவுக்கு அப்படியே கட்டியாக வேணும்னா நம்ம இதில் எண்ணெய் மட்டும் தாளித்து ஊற்றினா போதும். இல்லை கொஞ்சம் சட்னி மாதிரி வேணும் அப்படின்னா மிக்ஸி ஜார் அலசி லேசாக அதில் ஊற்றி ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிடுவோம். அவ்வளோதான் போதும். ஏற்கனவே நல்லா வதக்கி வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் இருக்கணுன்றதில்ல. லைட்டாக கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். நம்மளோட பிரண்டை சட்னி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இட்லி தோசை கூட சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே துவையலாக வச்சு சாப்பிட்றீங்கன்னா சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கை கால் எலும்பு இதெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறவங்க இதை வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். மருந்து மாத்திரை இல்லாமலே வலி எல்லாமே சரியாயிடும். நாங்கள் இப்போ தோசை கூட வச்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.